உலகத்திலேயே தலை சிறந்த போலீஸ் அப்படின்னா ஸ்காட்லாந்து போலீஸை சொல்லுவாங்க. அவங்களுக்கு சற்றும் நிகர் இல்லாத குறைவில்லாத போலீஸ் அப்படின்னா தமிழ்நாட்டு போலீஸை சொல்லுவாங்க. அதை எப்படியாவது நிரூபிச்சிடணும் அப்படின்னு செயல இறங்கிட்டாங்க போல திருப்புவனம் மடப்புரம் அந்த போலீஸ்காரங்கெல்லாம். அதாவது வெறும் வாய்மொழியாக வந்த கம்ப்ளைண்ட், அதுக்கு எஃப்ஐஆர் கூட போடாம திருடனை பிடிக்கணும், திருடனை பிடிச்சு அடிச்சு உதைச்சு அந்த நகையை எப்படியாவது திருப்பி அந்த அம்மா கிட்ட கொடுத்துடணும், அரை மணி நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறங்கின செயல் தான் இன்னைக்கு அஜித்குமார் அப்படிங்கிற நபர் வந்து இறந்ததுக்கு காரணமா இருக்குது. இந்த கேஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் ஆரம்பத்துல இருந்து அவருடைய மரணம் வரைக்கும் எந்த புரோட்டோகாலையுமே ஃபாலோ பண்ணல. வெறும் வாய்மொழியாக வந்த கம்ப்ளைண்ட், எஃப்ஐஆர் போடல, போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கல. அந்த பையனை கூட்டிட்டு தெரு தெருவா ஊரு ஊரா வந்து இவங்க எங்கெல்லாம் ஆட்கள் இல்லையோ அந்த மாதிரியான மறைவிடங்கள்ல போய் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. சரி, இவ்வளவு அடிச்சீங்களே, என்ன கேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நகை காணவில்லை, திருட்டுனே வச்சுக்கோங்க, நம்ம அதுக்கு அப்புறம் வரலாம். என்னமோ வந்து பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளியை பிடிச்ச மாதிரியும், என்னமோ அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் குற்றவாளியை பிடிச்ச மாதிரியும், ஏன் நகை குறைப்பு சிலை குறைப்பு அப்படியான குற்றவாளிகள்லாம் உங்களுக்கு கிடைச்சா இதே மாதிரிதான் நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களா? அப்போ வர்க்க ரீதியா சாதிய ரீதியாவோ இல்லைன்னா அவங்க வந்து அதிகார ரீதியாவோ ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்க இந்த மாதிரிலாம் ஹேண்டில் பண்ண மாட்டீங்க. எப்பயுமே ஒடுக்கப்படுற சூழ்நிலையில இருக்கவங்க வர்க்க ரீதியாவோ சாதிய ரீதியாவோ இருக்கிறவங்கள ஏழைகளை உங்களுக்கு ஈஸியா வந்து இந்த மாதிரி உங்களுடைய வீரத்தை காமிக்க முடியுது, அப்படித்தானே? இது போலீஸ்காரங்களுடைய அதிகபட்ச அராஜகம் தான். ஆனா அதையும் தாண்டி மேஜிஸ்ட்ரேட்ஸ் எல்லாமே இந்த மாதிரியான Lockup death எப்பெல்லாம் ஹேண்டில் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா போதாமையும் மெத்தனமும் வந்து தெரியும். அதாவது இந்த மாதிரியான கேஸை வந்து மேக்சிமமா அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் போலீஸ்காரங்களுக்கு கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்ததாகவே இல்லை. ஒரு டிரான்ஸ்பர் இல்லைன்னா டெம்பரரியா சஸ்பெண்ட் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டே இருக்காங்க. போலீஸோடைய அக்கௌண்டபிலிட்டி என்ன அப்படின்னு போலீஸ்க்கு முதல்ல தெரியணும். அதை தாண்டி அதை அவங்களுக்கு நினைவூட்டுறதையும் தெரியப்படுத்துறதுமே ஒவ்வொரு முறையும் மேஜிஸ்ட்ரேட்ஸ் வந்து செய்யணும். ஆனா செய்யாம இருக்கிறதுனாலதான் எந்த ஆட்சி அரசாங்கத்துக்கு வந்தாலும் அரசாட்சிக்கு வந்தாலும் இது கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. நம்ம முன்னவே பேசியிருந்தோம்ல திருநெல்வேலியில ஒரு மேயரோட கேஸ, அதுல எப்படி வந்து அந்த கேஸை வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு யார் குற்றவாளிகள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கு காரணம் சொல்லப்பட்டதுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிசிடி கேமராவோடைய போதாமை. அது வந்து ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிற கொலை இருந்தாலும் வந்து அந்த நபர் யாரு வந்துட்டு போனாங்க, யாரு கொலை செய்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த கண்டினியூட்டியை கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தூர தூரமா அந்த சிசிடி கேமராவை எப்படியோ பயன்படுத்தி இந்த கார் போச்சு, இவ்வளவு நேரமா திரும்பி வரல, அப்ப இதுவாதான் இருக்கும் அப்படின்னு சந்தேகத்தின் அடிப்படையில அதுக்கப்புறம் துப்பு துழக்கி அந்த பிடிச்சாங்க. இப்போ சிசிடி கேமரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தொடர்ந்து நம்ம 2 வருஷமா வந்து பேசிட்டே இருக்கிறது தான். ஸ்கூல்ஸ், அப்புறம் வந்து மெடிக்கல் காலேஜஸ்ல, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ்ல, கோவில்கள்ல, அதுக்கப்புறம் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கேஸ் திருநெல்வேலி அந்த மேயர் அவங்களுடைய கொலை வழக்குலயுமே பாத்தீங்க அப்படின்னா போலீஸ் தரப்புல இருந்துமே சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா இதற்கான பட்ஜெட் வந்து கவர்மெண்ட் வந்து ஒதுக்குறது இல்லை, ஏன்னா இதுக்கு இன்ஸ்டலேஷன் அதெல்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப அதிகமா செலவாகுது, எவ்வளவு இடத்துல வந்து கேமராஸ் வச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது அந்த காலகட்டத்துல சிசிடி கேமராவுடைய பயன்பாடு தேவைகள்லாம் வந்து புரியாம அரசுக்கோ அரசாங்கத்துக்கோ இருந்திருக்கலாம், அதன் விலை அதிகமா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப 10-12 வருஷங்களை பாத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப மலிவாவே கிடைக்குது. அதனோட பயன்பாடு தேவை என்ன என்பது நம்ம எல்லாருமே உணர்ந்துட்டே இருக்கோம், உணர்த்திக்கிட்டே இருக்குது சமூகம். அப்படிங்கிறப்போ அதுக்கான கவனத்தை வந்து இன்னுமே நம்ம செலுத்தணும். அது மட்டும் இல்லாம மக்களுமே வந்து நீங்கெல்லாம் ஒரு கடையெல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கடைகள்ல உங்களுக்குமே நல்லது, ஒரு திருட்டு அதுக்கெல்லாம் வந்து அவாய்ட் பண்றதுக்கு அப்படிங்கிறப்போ அந்த கடைகள்லயுமே நீங்களுமே பொருத்துனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குற்றங்கள் இன்னுமே குறையும். ஏன்னா இந்த நபரை பாத்தீங்க அப்படின்னா ஆட்கள் இல்லாத இடமா தேடி தேடி தான் கூட்டிட்டு போய் அடிச்சிருக்காங்க அப்படின்னா சிசிடி கேமராவும் இல்லாத இடம் தானே. அது வந்து அதிகமா இருந்திருந்தாலும் இந்த மாதிரியான குற்றங்கள் இன்னும் கொஞ்சம் குறையதுக்கு நம்மளுமே கொஞ்சம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம் மக்களாக. சரி, இப்ப சாத்தான்குளமோடைய கேஸ் எடுத்துக்கிட்டீங்க, பெனிஸ் ஜெயராஜ் அவர்களோட கேஸ்லயும் ரத்தம் ஒழுக ஒழுக வந்து அவங்களை கூட்டிட்டு போகும்போது மஜிஸ்ட்ரேட் அவர்கள் வந்து அடிச்சாங்களான்னு கேட்டா அவங்க வந்து பயந்துட்டு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்ல சொல்லி கூட்டிட்டு போயிருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துல பார்த்தாலே தெரியும் அப்படிங்கும்போது கண்டிப்பா என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கணும் இல்ல படணும் அப்படின்னா உடனே அந்த போலீஸ் கையிலேயே அந்த நபர்களை திரும்பவும் அனுப்பி வைக்காம வேற ஏதாவது மாற்று போலீஸ் அங்க டியூட்டில ஆன் டியூட்டில கோர்ட்ல இருக்கிறவங்க கிட்ட வந்து இவங்களை ஒப்படைச்சிட்டு இவங்களை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விசாரணையை தொடங்கணும் அப்படிங்கிறதும் நம்ம இங்க கவனிக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் அதை உணர்த்தி கொண்டே இருக்கணும், உறுதி செய்து கொண்டே இருக்கணும். எனக்கு பர்சனலா ஒரு ஒப்பீனியன் உண்டு. அதை நான் பல வீடியோக்களை தேவைப்படும் போதெல்லாம் பேசியிருக்கேன். ஏன் கமெண்ட்ஸ்லேயே நீ இதை பேசலையா அதை பேசலையான்னு கேட்கறவங்களுக்கும் நான் போய் ரிப்ளை பண்ணியிருப்பேன். என்ன அப்படின்னா கவர்னன்ஸ் அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்படிதான் வந்து ஒரு விஷயத்த நான் பார்ப்பேன். ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா இப்போ கவர்னன்ஸ் ஆட்சியாளர்கள் சைட்ல வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க தொடர்ந்து அவங்க கிட்ட கேட்கணும். அதை அவங்க சரி செஞ்சு கொடுக்குற வரைக்கும் இல்லை உணர்ற வரைக்கும் இயக்கங்களோ இல்லைன்னா மக்களோ வந்து கேட்டுட்டே தான் இருக்கணும். அவங்க வந்து அதை செய்யலை அப்படின்னா அடுத்த எலெக்ஷன்ல நம்ம மாத்தி ஓட்ட போடணும். ஆனா இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஓவர் நைட்ல சரியாயிடுமா? ஒரு ஆட்சியாளர்கள் மாறிட்டே இருப்பாங்க. நேத்து ஒரு பார்ட்டி இருந்திருப்பாங்க, இன்னைக்கு ஒரு பார்ட்டி இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இவங்களை வந்து கெடுத்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பார்ட்டி வந்து அதை சரி செய்யறதுக்கே வந்து பல வருடங்கள் ஆகும். தனிப்பட்ட முறையிலுமே வந்து எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும், அதாவது அரசு பணியில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க சொன்னா உடனே கேட்டுருமா, நான் நேற்று வரைக்கும் இதான் செஞ்சுட்டு இருந்தேன், நான் இதான் செய்வேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் எல்லாமே நடக்கும். இன்க்ளூடிங் கரப்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படிதான் நடக்கும். இது வந்து deep rooted police system issues அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்ல வேற டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் இந்த சிஸ்டம் இஷ்யூஸ் இது. இதை வந்து ஓவர் நைட்ல சரி பண்ண முடியாது தானே, அது வந்து மெல்லதான் வரும், மெல்லதான் நடக்கும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அந்த அரசு அவங்க மேல ஆக்ஷன் எடுக்குதான்னு பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா அதுக்காக அப்ப அப்படியே விட்டுறலாமா? அட்மினிஸ்ட்ரேஷன் இஷ்யூன்னு சொல்லிட்டு விட முடியாதுல்ல. ஏன்னா கடவுளை நம்புறாங்களோ இல்லையோ, இல்ல கடவுளுக்கு அடுத்தபடியாக வந்து தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிற ஒப்படைக்கிற இல்ல தன்னை பத்தி சொல்ற இடம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன், டாக்டர். அப்படி இருக்கும்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷனே வந்து ஒரு ஏழை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அவங்க நீதி இல்லை, அவங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்போ இங்க நம்ம வந்து யோசிக்கணும் பயங்கரமா அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்றும் சமூக நீதி ஆட்சியில முதல் கேஸோ இல்ல 10வது கேஸோ கூட இல்ல, இது வந்து 25வது கேஸா. அப்போ 24, 23, 22, 21ன்னு வரும்போதே நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து யோசிச்சிருக்கணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துருந்துருக்கணும், எது ஒர்க் அவுட் ஆகுது இதை தடுக்கிறதுக்கு அப்படின்னு யோசிச்சிருந்துருக்கணும். சில பேர் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, அங்க என்ன வந்துட்டு சிஎம் போயிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் என்னென்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியுமா? நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரியுமாங்க. நிஜமா இது மத்த விஷயத்துக்கு வந்து 100% பொருந்தும். ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நடக்கும்போது அந்த இடத்துல சிஎம் இருக்க மாட்டாங்க, இல்ல அந்த கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்களோ அமைச்சர்களோ இருக்க மாட்டாங்க. அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து குறைஞ்சபட்சம் அவங்க வந்து சிறப்பா செயல்பட்டு ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்களா அப்படின்னு பார்க்கும்போது திமுக இது வரைக்கும் சிறப்பாகவே செயல்பட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரியான விஷயத்துல இது 25வது கேஸ் அப்படின்னா 23, 24 எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல நம்ம என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுத்தோங்கிறத பொறுத்து கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் குறையதுக்கு வாய்ப்பு இருந்திருந்திருக்கும். ஆனா அங்க ஏதோ நம்ம தவற விட்டுட்டோமோ அப்படிங்கிற கேள்வி வந்து முன்வைக்க வேண்டியிருக்கும். ஆனா இதை இப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போதுமே ஒரு சிலர் என்னிடம் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த அரசுமே வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து எப்படியாவது குறைக்கணும் இல்ல கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அதாவது போலீஸ் அக்கௌண்டபிலிட்டி கமிட்டி அப்படின்னு ஒரு குழுவை நியமிச்சு ஐயா சந்துரு அவர்கள் கிட்ட இருந்துமே வந்து நிறைய இன்புட்ஸ் வாங்கி Lockup death எதனால நடக்குது, எப்படி நடக்குது, எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு அவருடைய ஆலோசனைகளையும் நிறைய வாங்கி இதை வந்து ஒரு ஜியோவாவே ரெடி பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா நிறைய காரணங்களால அது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். சரி, இம்ப்ளிமெண்ட் பண்றது இருக்கட்டும். ஆனா இங்க அதிகபட்ச தண்டனை அப்படின்னு ஒண்ணு வழங்கினா தானே, ஜஸ்ட் டிரான்ஸ்பரோ இல்ல டெம்பரரி சஸ்பெண்டோ இல்லாம வேற ஏதாவது அதிகபட்ச தண்டனைங்கிறத கொடுத்தா தானே இந்த குற்றங்கள் குறையும், அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சுட்டு. ஆனா இதெல்லாம் பேசுறதுக்கு அதிமுகவுக்கு எடப்பாடி அவர்களுக்கு என்னைக்குமே எந்த காலத்துக்குமே தார்மீக உரிமையும் கிடையாது, அருகதையும் கிடையாது அப்படின்னு பதிவு பண்ணிட்டு அடுத்து நம்ம ஷாலின் மரியாவை பத்தி பார்க்கலாம். ஷாலினி மரியா அவங்கள ஏன் நம்ம வந்து நீலப்பேனா இல்ல, அவங்க வந்து காவிய பெண்மணி, காவிய பேனா அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்னா, அவங்க bjpயோட சோசியல் இன்ஜினியரிங்க்கு நல்ல ஈல்டு கொடுத்து எப்படி bjp வடநாட்டுல உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற மாநிலங்கள்ல இந்த மாதிரியான கலவரங்களை தூண்டி விட்டு ஆட்சி அமைச்சதோ அதுக்கு கொஞ்சமே குறைச்சல் இல்லாம அவங்க ஈல்டு கொடுத்து போயிட்டு இருக்காங்க. அவங்க செயல்பாடுகள் அதே மாதிரி இருக்கிறனாலதான் காவிய பெண்மணி அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். அதே மாதிரிதான் அவங்களோட ட்வீட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த அஜித்குமாரோடைய மரணத்திற்கு இன்வால்வ் ஆன அந்த 6 போலீஸ் அதிகாரிகளுமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினை சார்ந்தவர்கள், இந்த நபர் வந்து ஒரு பட்டியலின பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு கலவரம் வர்ற மாதிரி ஒரு ஆதிக்க சாதியினர் அடக்குமுறை சாதியினரை வந்து அடக்கி ஆள ஒடுக்கணும். அங்க அப்ப மேல்பாதி மாதிரியான பிரச்சனைகளை இங்க உண்டு பண்ணலாமா? ஒரு சமூகத்தினர் இன்னொரு சமூகத்தினரை அடிச்சுக்கிறது, அவங்க வீட்டை இவங்க வீட்டை வந்து கொளுத்தி போடுறது, இந்த மாதிரியான எல்லாரும் கொளுத்தி தெரியலாமா? இதுதான் வந்து bjp விரும்புது. அவங்களோட சோசியல் இன்ஜினியரிங் இதுதான். இந்த மாதிரி நடந்தா அவங்க குளிர்காய்வாங்க அப்படிங்கிறதுக்கு அக்கா ஈல்டு கொடுக்க முயற்சி செய்யறீங்களாங்கிற சந்தேகம் வராம இல்லைல்ல. ஏன்னா இந்த ட்வீட் அப்படிங்கிறது முதன்முறையாக அக்கா போற ட்வீட் கிடையாது. இது மாதிரியான ட்வீட் ஏற்கனவே ஒரு முறை வந்து நம்ம பேசியிருக்கோம் வீடியோல. கள்ளக்குறிச்சியில வந்து இந்த கள்ள சாராயம் குடித்து நிறைய பேர் இறந்து போறாங்க. அக்கா என்ன தெரியுமா ட்வீட் போட்டாங்க, இதுல எல்லாருமே இறந்தது வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான், இது ஏன் தலித் படுகொலையா இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ ஒண்ணு ஊருக்குள்ள 2 சமூகமும் 3 சமூகமும் வந்து அடிச்சுட்டு சாவுங்க, அப்படி இல்லையா வேற ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி திமுக அரசை வந்து கவிழ்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற புத்தியா தானே தோணுது. இது மட்டும் இல்ல, இந்த அக்கா வந்து இன்னொரு விஷயமே பண்ணியிருக்காங்க. அதுக்குமே திமுக அரசு முடிஞ்ச ஆக்ஷன் எடுக்கணும். அதாவது இதே வார்த்தையை விஜயகாந்த் அவர்களும் சட்டமன்றத்துல பேசி அதுக்கப்புறம் மன்னிச்சிருங்க, என்ன நான் தெரியாம பேசிட்டேன், இந்த காலகாலமா சொல்லப்பட்ட பொய்ய வந்து நான் உண்மையை நினைச்சு பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு மன்னிப்பு கேட்டவர் தான் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் அவர்கள். அதை வந்து இன்னொரு நபருமே வந்து மெயின் ஸ்ட்ரீம் வீடியோல ப்ரூஃபோட சொல்லியிருந்தாரு. சரி, அது நான் வீடியோ கிடைச்சா போடுறேன். என்ன அப்படின்னா அந்த பாவாடை நாடா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து NDTVன்னு நினைக்கிறேன், அதுல பேட்டி கொடுக்கும்போது அக்கா பேசுறாங்க கலைஞர் மேல இருக்கிற இந்த குற்றச்சாட்டை.
வந்து ஆபாசமான வார்த்தையை சட்டப்பேரவையில வந்து பேசியிருக்காரு. அதுக்கு என்ன சொல்றீங்க?
நீங்க அந்த வார்த்தையை வந்து நீங்க பேசாம விட்டாலும் நீங்க எதை சொல்றீங்கன்னா நான் ஓப்பனாவே சொல்றேன். ஒரு பாவாடை என்கின்ற ஒரு வார்த்தை குறித்து வந்ததை குறிப்பிடுகிறீர்கள் என்று நினைக்கின்றேன். சரியா? இல்ல இல்ல, அவர் அதைத்தான் குறிப்பிட வருகிறார். தமிழ்நாடு முழுவதும் இதை இந்த ஒத்துக்கொண்டார்.
நான் கேட்டது அதுதான்.
தமிழ்நாடு முழுவதும் அதை கேள்விப்படாதவர்களே கிடையாது. திரு விஜயகாந்த் அவர்களும் இன்னைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற திரு விஜயகாந்த் அவர்களும் இந்த கதையை கேள்விப்பட்டு ஒரு முறை அவருடைய அறிக்கையிலேயே இப்படி எழுதிவிட்டார். கலைஞர் அவர்கள் இப்படி ஆபாசமாக பேசக்கூடியவர் என்று அந்த சம்பவத்தை குறிப்பிட்டு எழுதிவிட்டார். அது ஒரு இட்டு கட்டிய கதை. ஒருபோதும் தலைவர் அப்படி பேசியதே இல்லை. அதுக்காக விஜயகாந்த் அவர் மேல வந்து திமுக தலைவர் வந்து அவதூறு வழக்கே தொடர்ந்தார். சட்டமன்றத்தில் நான் பேசினா குறிப்பை காட்டு, ஒருவேளை என்னுடைய குறிப்பை அடிச்சிருந்தா யார பேசினா அவங்க ரெக்வஸ்ட் பண்ணிருப்பாங்க, இந்த பேச்ச சட்டமன்ற அவை குரூப்ல இருந்து நீங்க என்னை பத்தி ஆபாசம், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு காட்டுங்கன்னாரு. முழுக்க வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு விஜயகாந்த் மன்னிப்பு கேட்டார்.
விஜயகாந்த் அவர்கள் மீது நாங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம், நீங்க ப்ரூஃப் பண்ணலைன்னா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் வந்து ப்ரூஃப் கிடைக்காம தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதே சட்ட ரீதியான நடவடிக்கையை ஷாலின் மரியா மேலேயும் எடுக்கணும். வேணும்னா நான் வீடியோ கொடுக்குறேன், அவங்க NDTVல இதுல உட்காந்து பேச வீடியோ என்கிட்ட இருக்கு, நான் கொடுக்குறேன். அங்க போய் பேசுறாங்க இதே விஷயத்த.
Then, there Aranganayaki. Aranganayaki was one of the opposition MLA in the Satta Sabha, in the assembly. Aranganayaki asked a simple question to Karunanidhi, where is Dravida Nadu? For that, Karunanidhi, on record, gave a very lewd remark, mentioning a woman's, underwear. And then, if you go ahead, then came Jayalalitha. Jayalalitha.
இப்ப இந்த பாவாடை நாடா நார்த் இந்தியா மீடியால தான் பேசுறாங்க அவங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால. பாவாடை நாடாங்கிறது எதுக்கு இருக்கிற அந்த நார்த் இந்தியன் ஆங்கருக்கு தெரியாதா? அவங்க லேடிஸ் தான். இன்ஸ்கர்ட்னு இங்கிலீஷ்ல சொன்னாலே போதும். ஆனா அக்கா அண்டர்வியர் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொச்சைப்படுத்தி அங்க பதிவு வேற செய்யறாங்க. அப்போ அந்த சைட்ல இருக்கிற நார்த் இந்தியன்ஸ் வந்து இங்க இருக்கிற உண்மையும் தெரியாது. ஏற்கனவே இது அவதூறு, அந்த அவதூறுல இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு அவதூறு, அது ஆபாச அவதூறை வந்து வைக்கிறாங்க. இப்போ அவங்க வந்துட்டு அச்சோ அப்படி பேசினாரா இப்படி பேசினாரான்னு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு போற இடத்துல எல்லாம் வந்து திமுக வந்து அசிங்கமா அவதூறு பரப்புறது திமுக மேல, எப்படியாவது இந்த திமுக அரசை வந்து கவிழ்த்திடணும் அப்படின்னு செயல்படுறது, இது எல்லாமே bjpயோட சோசியல் இன்ஜினியரிங்க்கு எப்படி seeman உடன்பட்டிருக்காரோ, எப்படி விஜய் அவர்கள் உடன்பட்டிருக்காரோ, எப்படி அவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து தலித் சமூக கட்சியா இருந்தும் உடன்பட்டிருக்காரோ, ஈல்ட் ஆயிட்டாரோ, அதே மாதிரி ஷாலின் மரியாவும் இன்னொரு வாய்.